Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
Varadharaja Perumal கோயில் வைணவர்களின் நம்பிக்கைப்படி திருவரங்கம் மற்றும் திருவேங்கடத்துக்கு அடுத்து முக்கியத்துவம் வாய்ந்த தலமாகும். இது சென்னையை அடுத்த கோயில் நகரமான காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ளது. இது வைணவ திவ்ய தேசங்களுள் 31வது திவ்ய தேசமாகும். இக்கோயிலை முதலில் நிறுவியது யார் என்பது பற்றிய தகவல்கள் தெரியவில்லை. எனினும் கிபி 1053 சோழர்களால் வேலமலையில் குகைவரை கோயில் கிழக்கு மேற்காக விரிவாக்கப் பெற்றது என்று கல்வெட்டுகளின் மூலம் அறிந்து கொள்ள முடிகிறது. முதலாம் குலோத்துங்க சோழனும் விக்கிரம சோழனும் கோயிலை விரிவுபடுத்தினர் என்பதும் 14ஆம் நூற்றாண்டில் தாயார் சன்னதியும் அபிஷேக மண்டபமும் அமைக்கப்பெற்றன என்பதும் கல்வெட்டுகள் தரும் செய்திகள். தமிழர்களின் வரலாற்று சிறப்புமிக்க இக்கோயிலை பற்றி மேலும் தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். சோழர்களின் வீழ்ச்சிக்கு பின் விஜயநகர அரசர்கள் கிழக்கு கோபுரம், ஊஞ்சல் மண்டபம் மற்றும் கல்யாண மண்டபங்களை நிறுவினர். நூற்றுக்கால் மண்டபத்தில் தொங்கும் கல் சங்கிலி கல்யாண மண்டபம் 8 வரிசைகளில் வரிசைக்கு 12 தூண்களாக 96 சிற்பக்கலை மிக்க ஒரே கல்லாலான தூண்கள் நிறைந்த மண்டபமாகும். தூண்களில் யாளி, போர்க்குதிரை, குதிரை மீது வீரர்கள் மற்றும் பல்வகை சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இதற்குள் உள்ள சிறிய 4 தூண் கொண்ட மண்டபத்தையும் சேர்த்து நூறுகால் மண்டபம் என அழைக்கப்படுகிறது. இதன் 4 மூலைகளில் தொங்கும் கற்சங்கிலிகள் சிற்பக்கலையின் விந்தையாகும். கிழக்கு கோபுரம் 9 நிலைகளுடன் 180 அடி உயரமுடையது. தற்போது இக்கோபுரம் சிதிலமடைந்துள்ளது. தேவராஜ பெருமாள் வேலமலை மீது நின்ற திருக்கோலத்தில் மேற்கே திருமுக மண்டலமுடன் நாற்கரத்துடன் பக்தர்களுக்கு அருள் புரிகிறார். மூலவர் மலை மீது அமைந்துள்ளார் என்பதற்கு ஆதாரமாக கர்ப்ப கிரகத்தின் நேர் கீழே குன்று குடைவரை கோயிலில் யோக நரசிங்க பெருமாள் வீற்றிருக்கிறார். பெருமாளை காண்பதற்கு 24 படிகளை ஏறிச் செல்லும் போது காணப்படும் தங்கப்பள்ளி மற்றும் வெள்ளிப்பள்ளி இக்கோவிலில் பிரசித்தம். மூலவரை நோக்கியபடி தென்மேற்கே பெருந்தேவி தாயாருக்கு தனி சந்நிதியும் திருக்குளத்தின் எதிரே சக்கரத்தாழ்வார் சந்நிதியும் உள்ளது. கோயில் வெளி பிரகாரத்தில் கண்ணன், ராமர், வராக பெருமாள் சன்னதிகளும், ஆண்டாள், ஆழ்வார்கள், கலியமாணிக்க பெருமாள், ஆச்சாரியர்கள் சன்னதிகளும் மற்றும் நம்மாழ்வார் சன்னதியும் உள்ளன. ராஜகோபுரம் 96 அடி உயரமுள்ளது. அத்திவரதர் எனப்படும் மரத்தால் செய்யப்பட்ட பெருமாள் திருக்குளத்தில் பள்ளி கொண்டிருக்கிறார். முழுதும் அத்திமரத்தால் ஆன பள்ளி கொண்ட பெருமாள் நீண்ட நெடிய உருவம். 40 ஆண்டுகளுக்கு ஒருமுறை குளத்து நீரை முழுவதும் வெளியேற்றி ஸ்ரீ அத்திவரதரின் திருவுருவச் சிலையை வெளியெடுத்து கோயிலில் பள்ளி கொள்ள வைத்து ஒரு மாத காலத்திற்கு உற்சவங்கள் பிரமாதமாக நடக்கும். அத்திவரதரை தம் வாழ்நாளில் தரிசிப்பது மிக பெரும் பேறு. ஆகையால் எங்கிருந்தெல்லாமோ வந்து மக்கள் பெருமாளை தரிசிப்பர்.
திருக்குளத்தின் கிழக்கு திசையில் சக்கரத்தாழ்வார் என பேசப்படுகின்ற சுதர்சன ஆழ்வார் சந்நிதி அமைந்துள்ளது. தமிழகத்தில் எங்கும் காண முடியாத மிகப்பெரிய அளவில் சுதர்சன ஆழ்வார் திருமேனி காட்சி தருகின்றது. இவர் 16 கைகளுடன் சங்கு சக்கரங்கள் தாங்கி காட்சியளிக்கின்றார். வைகாசி மாதத்தில் உற்சவ திருவிழா ஒவ்வொரு வருடமும் சிறப்பாக நடைபெறும். இவ்வுற்சவ திருவிழாவில் கருட சேவையும் தேரும் மிக பிரபலம். காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு சாலையில் அமைந்துள்ளது இத்திருக்கோயில்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.